الحمد لله، إن الحمد لله والصلاة والسلام على رسول الله. பிரியமான சகோதரர்களே, அல்லாஹ்வுடைய உதவியால் மக்கமா நகரத்திற்கு வந்தோம். மக்கமா நகரத்திலிருந்து லோக்கல் ஜியாரத்துக்காக செல்கிறோம். அதில் முதன்மையாக செல்லக்கூடிய இடம் இருக்குது, அது காரே ஸவ்ர், ஸவ்ர் மலை என்று சொல்லக்கூடிய அல்லது ஸவ்ர் குகைக்கு நாம் செல்கிறோம். வரலாற்றிலே மிகப்பெரிய ஒரு நிகழ்வு நடந்த இடம் காரே ஸவ்ர் என்று சொல்லக்கூடிய ஸவ்ர் குகை. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மக்கத்து முஷ்ரிக்கீன்களிடத்திலே சத்தியத்தை சொல்லும் பொழுது அதனை ஏற்க மறுத்து அவர்களால் இயன்ற அளவுக்கு துன்பங்கள் எல்லாம் கொடுத்து அவருடைய உடலால் மனரீதியால் பல்வேறு விதமான தொல்லைகளை அவர்கள் இயன்ற அளவுக்கு செய்தும் கூட ஏகத்துவ சத்திய கொள்கையிலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பின்வாங்காததால் ஒரு கட்டத்திலே மக்கத்தில் இருக்கக்கூடிய குறைஷிகள், குறிப்பாக முஷ்ரிக்கீன் மக்கா எல்லோரும் சேர்ந்து ஒரு ஆலோசனை நடத்துகிறார்கள். முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த சத்திய கொள்கை விடுவதில்லை, இவரை என்ன செய்யலாம் என்று முடிவெடுக்கிறார்கள். அப்படி முடிவெடுக்கும் பொழுது அது நீண்ட சம்பவம், சுருக்கமாக சொல்கிறேன். ஷைத்தான் அந்த சபையிலே வந்து உட்கார்ந்து கொண்டு ஒரு அபிப்பிராயத்தை சொல்கிறான். நிறைய அபிப்பிராயம் வந்துச்சு. அது நம்ம டிராவல்ல ரொம்ப நேரம் சொல்ல வேணாம் நினைக்கிறேன். இன்ஷா அல்லாஹ் அதுக்காக தனியாக ஒரு வீடியோ போடுவோம். ஷைத்தான் ஒரு வயதான கிழவன் போல ஒரு வேஷமிட்டு அந்த சபையில வந்து உட்கார்ந்து கொண்டு சில பேர் சொன்னார்கள், நாடு கடத்தலாமா இப்படியாக சொன்னார்கள். ஆனால் ஷைத்தான் வந்து சொன்னான், நாடெல்லாம் கடத்த வேண்டாம், வேறு நாட்டுக்கு கடத்தினாலும் கூட அவர் அங்கிருந்து அங்கே சத்திய கொள்கையை பரப்புவார், ஆகையால் இவரை கொலை செய்து விடுங்கள் என்று அபிப்பிராயம் சொன்னார். அல்லாஹ்வுடைய ஏற்பாடு இதெல்லாம் நமக்கு ஒரு படிப்பினைக்காக நடந்த சம்பவங்கள். அல்லாஹ்விடத்திலிருந்து உத்தரவு வருகிறது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிஜ்ரத்துக்கான. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஹிஜ்ரத் செய்வதற்கு முன்னே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சஹாபாக்களுக்கு ஹிஜ்ரத்துக்கான அனுமதி கொடுத்தார்கள். சஹாபாக்கள்ல சில பேர் ஏற்கனவே மதீனாவுக்கு சென்றிருந்த நிலையிலே அல்லாஹ்விடத்திலிருந்து நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுமதி வரவில்லை. எப்பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுமதி வந்ததோ அதற்கு முன்னதாகவே ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பயணம் மேற்கொள்வதற்காக ஒரு ஒட்டகத்தை தயாரித்து வைத்திருந்தார்கள். அதை வளர்த்து பாதுகாத்து வந்தார்கள். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எவ்வளவு தன்மானம் உள்ளவர்கள் என்பதையும் இதில் உணங்கிக் கொள்ளலாம். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வளர்த்து வந்த அந்த ஒட்டகத்தை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பணம் கொடுத்து வாங்கினார். வாங்கி ஹிஜ்ரத்துக்கான அல்லாஹ்விடத்திலிருந்து அனுமதி வந்ததுமே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்துக்காக கிளம்புகின்றார்கள். கிளம்பி வெளியே வரும் பொழுது இப்போ வந்தமுள்ள ஒரு பாதை, அந்த பாதையில் இருந்தா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மதீனாவின் பக்கமாக ஹிஜ்ரத்தை மேற்கொள்கிறார்கள். இங்க கவனிங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்தை மேற்கொள்ளும் பொழுது, இப்ப நம்ம பஸ் வந்துச்சு இல்லையா, அதுக்கு தான் அந்த சாஹிரா ஹிஜ்ரான்னு சொல்லுவாங்க அந்த பாதைக்கு. அல்லது நம்ம இப்ராஹிம் கலீல் ரோடு இப்போ நம்ம இருக்கோம் இல்லையா ரூம், அந்த வழியாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்தை மேற்கொள்கிறார்கள். அப்படி ஹிஜ்ரத்தை மேற்கொண்டு வரும் பொழுது இடையிலே தான் நீங்கள் பார்க்க இருக்கக்கூடிய ஸவ்ர் குகை வருது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஸவ்ர் குகை பக்கத்தில் வந்ததுமே அவருடைய காலிலே காயம் ஏற்பட்டு விடுகிறது, நடக்க கொஞ்சம் கஷ்டப்படுகிறார்கள். இப்பொழுது நீங்கள் கொஞ்சம் நேரத்தில் வரக்கூடிய அந்த குகையை, அந்த மலையை பாருங்கள். அந்த மலை எவ்வளவு பெரியது என்று சொன்னா ஏறத்தாழ 400-500 அடி மேல உள்ள ஒரு மலை. அந்த மலையில ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தூக்கி சுமந்தவர்களாக செல்கிறார்கள். ஒரு ஆள் தனியா நடக்கிறதே கஷ்டம். இப்போ கொஞ்ச நேரத்துல பஸ் அங்க வந்துரும். உங்களுக்கு இந்த ஹிஸ்டரி ஆரம்பத்திலிருந்து இப்ப சொல்றேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தோளிலே சுமந்தவாறு மேலே மலைக்கு செல்கிறார்கள். அங்க ஒரு குகை இருக்கிறது. அந்த குகையிலே உள்ளே சென்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தான் தலையிலே கட்டியிருந்த அமாமாவை, துணியை எடுத்து ஒட்டுமொத்த குகையும் துடைக்கின்றார்கள். துடைத்ததற்கு பிறகு அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் குகையிலே இருக்கக்கூடிய பொந்துக்களை, ஓட்டைகள் எல்லாம் அடைக்கிறார்கள். தான் கொண்டு வந்த துணியின் மூலமாக குகையில இருக்கக்கூடிய ஓட்டையெல்லாம் அடைத்ததற்கு பின்னால் ஒரு ஓட்டை மட்டும் காலியாக இருக்கிறது. அந்த ஓட்டையில இருந்து ஏதேனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு ஆபத்து வந்துவிடக்கூடாது என்பதற்காக ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தன்னுடைய பாதத்தை வைத்து அடைத்துக் கொண்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய தோழரான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை தன்னுடைய மடியிலே போட்டு படுக்க வைத்துக் கொள்கிறார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன வேணும்?
மாமனார்
மாமனார் மருமகனை என்ன செய்யறாரு? மடியில படுக்க வச்சிருக்கிறார். இது மட்டும் இல்ல, சின்ன வயதில இருந்தே நேசம் அவ்வளவு பிரியம் இருந்துச்சு. மடியில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் படுத்துக் கொள்கிறார்கள். படுத்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தூங்கிக் கொண்டிருக்கிறார்கள். எல்லா ஓட்டைகளையும் அடைத்த அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஒரு ஓட்டையை தன் பாதத்தால் அடைத்திருந்தார்கள். அந்த பாதை வழியாக ஒரு பாம்பு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை காண வந்தது. மனுஷனுக்கு எப்படி நபியை பார்க்க வேண்டும், உம்மத்திகளுக்கு எப்படி நபியை பார்க்க வேண்டும் என்ற ஆசை இருந்ததோ, ஒரு பாம்புக்கும் நபியை பார்க்க ஆசையாக இருந்தது. அது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்ததை உணர்ந்து கொண்டதும் நபியை பார்க்க வேண்டும் என்ற ஆவலோடு வந்து எல்லா ஓட்டைகளிலே சென்று பார்த்தது, எல்லாம் அடைத்திருந்தது. ஒரு ஓட்டை மனிதனுடைய பாதம் தென்பட்டது. அங்கிருந்து செல்ல முயன்ற பாம்பு யாருடைய பாதம் என்று தெரியாமல் கொத்தி விட்டது. கொத்திய உடனேயே ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹுக்கு ரொம்ப அழுகை வந்தது, விஷம் ஏறுகிறது உடம்பிலே. ஆனாலும் நபியுடைய தூக்கம், தன்னுடைய மடியிலே நபி தூங்குகிறார்கள். அவர்களுக்கு எவ்விதத்திலும் சிரமம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக அந்த வலியை தாங்கிக் கொண்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய கண்ட்ரோலை மீறி அழுகை வருகிறது. கண்களில் இருந்து தண்ணீர் வடிந்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் முகத்திற்கு மேல் விழுகிறது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முடித்து பார்க்கிறாங்க, என்ன அபூபக்கரே, எதற்காக அழுகிறீர்கள் என்று சொல்லும் பொழுது நடந்த சம்பவத்தை சொல்கிறார்கள். இதை கேட்ட ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு இடத்துல எந்த பாம்பு எந்த இடத்திலே கொத்தி இருந்ததோ அந்த இடத்திலே ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய உமிழ் நீரை வைத்து துஆ செய்கிறார்கள். அந்த பாம்பினுடைய விஷம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தன்னுடைய உடலில் இருந்து வெளியேற்றப்பட்டது. பிரியமான சகோதரர்களே, ஒரு புறம் மக்கத்து குஃபார்கள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை கொலை செய்ய வேண்டும் என்ற வெறி பிடித்த கூட்டம் நபியை தேடிக் கொண்டிருக்கிறது. இங்கு தன் மீது நேசம் கொண்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் நபியை பாதுகாத்தவர்களாக இருக்கிறார்கள். ஒரு கட்டத்திலே நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களும் குகையிலே இருக்கிறார்கள். தேடி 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 சென்ற முஷ்ரிக்கீன மக்கத்து முஷ்ரிக்கீன்கள் கண்டுபிடித்தவர்களாக நேரா குகையின் பக்கமாக வந்து விட்டார்கள். அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பார்க்கிறார்கள், குகையில இருந்து முஷ்ரிக்கீன மக்கத்து முஷ்ரிக்கீன்களுடைய பாதங்கள் எல்லாம் தெரியுது. அந்த குகையிலிருந்து பார்த்தா என்ன செய்யுது, வெளியே தெரியுது. அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை எல்லாம் அமைச்சிருந்தான். உள்ள இருக்கிறவங்க வெளியே இருக்கிறவங்கள பார்க்கலாம், அந்த மாதிரி இருக்கு. பாதங்கள் எல்லாம் தெரிந்ததுமே அபூபக்கர் சித்திக் எல்லாம் பதறாங்க, யா ரசூலுல்லாஹ் வந்துட்டாங்க, எதிரிகள் வந்துட்டாங்க, எதிரிகள் வந்துட்டாங்கன்னு. இவர்கள் மேல் உள்ள உயிரின் பயம் இல்ல, மாறாக நபிக்கு எந்த விதத்திலும் ஒரு சிரமம் ஏற்பட்டு விடக்கூடாது என்பதற்காக பயந்த ஹஜ்ரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அழுதவர்களாக புலம்பியவர்களாக யா ரசூலுல்லாஹ் பக்கத்துல வந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாங்க. இதற்கு முன்னதாக அல்லாஹ்வுடைய ஒரு ஏற்பாடு, காரே ஸவ்ர் அல்லது சவுருடைய குகைக்கு முன்னால் அல்லாஹ்வுடைய ஏற்பாடு, எந்த புறாக்களை நீங்கள் எல்லாம் இப்போ பார்த்து வந்தீங்களோ அந்த புறாக்கள் அங்கு முட்டையிட்டதை பார்க்கிறார்கள். வந்திருக்கக்கூடிய மக்கள் பேசிக்கிறாங்க, மனிதர்கள் அல்லாத இடத்திலே தானே புறா முட்டையிடும், இங்கு யாரும் வந்திருக்க வாய்ப்பில்லையே என்று சொல்லும் பொழுதே அடுத்தவர் பார்க்கிறார், அங்கு சிலந்தியும் வலை கட்டி இருக்கிறது. சிலந்தி வலை இருந்துச்சுன்னு சொன்னா ஒரு மனுஷன் அதை கிராஸ் பண்ணி போயிருந்தானே இங்க பிஞ்சு போயிருக்கும்ல. அப்ப இவங்களுடைய திட்டமிடுதல் எப்படி ஆகுதுன்னு சொன்னா, புறாவும் முட்டையிட்டு இருக்கிறது, சிலந்தி வலையும் இருக்கிறது, இங்க மனிதர்கள் வந்திருக்க வாய்ப்பு இல்லை. அந்த நேரத்திலையும் கூட நீண்ட சம்பவம், ஒரு ஆள் என்ன செய்யறான், அங்கே நின்றுட்டு மூத்திரமும் கழிக்கிறான். இங்க குகையுடைய வாயில்ல நின்னு.
ஏன்னா அவங்களுக்கு அந்த அளவுக்கும் கூட தெரியல. இப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பார்க்கிறார்கள், அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு பதறாங்க, யா அல்லாஹ், அல்லாஹ்வின் தூதரே, நம்மை எல்லாம் கொலை செய்ய வந்த கூட்டம் நம்மிடத்தில் நெருங்கி விட்டது, நம்மை ஏதேனும் செய்து விட்டால் என்ன ஆகுது என்று அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் கஷ்டப்பட்டு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லும் பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லா தஹ்சன் இன்னல்லாஹ மானா. அபூபக்கரே, நீங்கள் பயப்படாதீர்கள், நாம் மட்டும் இல்ல, இதே குகையிலே நம்மோடு ஒருவன் இருக்கிறான், நம்மை பாதுகாக்கக்கூடிய அல்லாஹ் தான் அது, ஆகையால் நீங்கள் பயப்பட வேண்டாம் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொன்னாங்க. ஸ்டாப்.
कबूतर चारा डालने के लिए भाई, वो भाई पीछे है उसके पास दाना ठीक है, इधर आएगा सामने, वो देखो सामने।
இங்கதான் இந்த வலது புறத்துல பாருங்க, பாய் தூங்குறாங்க, எழுந்துறீங்க. வலது புறத்துல பாருங்க, மலை தெரியுதா? இந்த கட்டடம் தாண்டதையும் பாருங்க.
इस पहाड़ का नाम क्या है? किसका? इसको बोलते हैं ஸவ்ர், जबले ஸவ்ர், यानी जबल बोलते पहाड़ को।
ஜபலே ஸவ்ர், இதோடைய மலையின் பேர் ஜபலே ஸவ்ர். இந்த ஜபல், இந்த மலையில குகையும் ஸவ்ர் என்று பெயர். ஆகையால் மலையும் ஜபலே சவுர்னு சொல்லுவாங்க. தங்கிய இடத்திற்கு பெயர் ஜபலுடைய சவுருடைய குகை என்று சொல்லுவாங்க. இந்த இடத்துல புறாக்களுக்கு உணவு போடுவதா இருந்தா பின்னாடி நம்மால வச்சிருக்காரு, கொஞ்சம் அவங்கள இதை நம்பிதான் அவங்க எல்லாம் வாழ்றாங்க. அதனால நம்ம கொண்டு வந்திருக்கோம். அதனால விருப்பப்படுறவங்க கொஞ்சம் வாங்கிக்குவோம் அவர்கிட்ட. जो चाहे इनसे कबूतर के लिए दाना का पैक है भाई साहब, उनका रोजी हो जाएगा कुछ, इसलिए जनाब यहाँ के कबूतरों को कुछ डालने के लिए ले लो इनके पास।
दाना भाई का
இங்க இருந்து பாருங்க வலது புறத்துல இன்ஷா அல்லாஹ் இந்த பக்கத்துல போய் ZIYARATH செய்யறதா இருந்தா செய்யலாம்.
वीडियो
அதுக்கு தனியா கார் எடுத்துட்டு போகணும்.
लगेगा नहीं रात
பராபர் கா நிஷானி போலோ.
वो सबसे ऊपर टॉप पे बड़ा पत्थर पड़ा हुआ है, उसी के साथ गार है थोड़ी।
हाँ जी। உச்சியில ஒரு கல்லு தெரியுதா? ரைட் சைடுல மேல உச்சியில அந்த இடத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு சஜிதா செய்யக்கூடிய இடம் தான் அந்த குகையில இருக்கு. அந்த இடத்துல ரெண்டு பேரும் தங்கி இருந்தாங்க. இதுலயே கீழே மியூசியம் இருக்குது. இது இன்ஷா அல்லாஹ் அவர் அனுமதிச்சாருன்னா உள்ள போகலாம், இல்லாட்டி 5 நிமிஷம் டைம் கொடுப்பாங்க, இறங்கிட்டு உடனே வந்துடணும்.
شوية شوية حجية.
இங்க பாத்தீங்களா மலை உச்சி தெரியுதா? இங்க பாருங்க, ரைட் சைடுல உச்சி இருக்கு இல்லையா? அந்த மலையில நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 1400 ஆண்டுக்கு முன்னாடி மக்காலிருந்து ஹிஜ்ரத் செஞ்சு போய் முதல்ல தங்கின இடம் இதுதான். அப்ப எப்படி தங்கியிருப்பாங்க, இந்த மலை மேல எப்படி ஏறி இருப்பாங்க பாருங்க. இந்த இடத்துல ஒரு ஆளு ஏறினாலே சிரமம். ஆனா நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது பாசம் வைத்திருந்த அபூபக்கர் சித்திக் இல்லாதவங்க என்ன சுமந்துட்டு மேல போயிருப்பாங்க. நான் பாத்துக்கோங்க எப்படி. இதுக்கிடையில இவங்களுக்கு உணவு வேணுமா இல்லையா? 3 நாள் தங்கியிருந்தாங்க. வியாழன், வெள்ளி, சனி 3 நாள் தங்கியிருந்தாங்க. இப்படி 3 நாட்கள் தங்கும் பொழுது அவங்களுக்கு சாப்பாடு வேணுமா இல்லையா? இப்ப சாப்பாடுக்கு ஒற்றை பெண்ணான ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலாவுடைய மகளான ஹதரத் அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் இரவு நேரத்துல, பகல்ல இங்க போக முடியுமா உங்களால? இரவு நேரத்துல அஸ்மா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் என்ன செய்வாங்க? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கும் அவருடைய தகப்பனாரான அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கும் உணவு இரவுல கொண்டு போவாங்க. அப்துல்லா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மகனார், அவர் ஊருக்குள்ள இருப்பார். அப்ப இஸ்லாத்தை அவர் ஏற்றுக்கல. நல்லா கவனிச்சுக்கோங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மகனார் அப்ப வந்து சில இஸ்லாத்தின் மேல பற்றுவரில் ஏற்றுக்கொள்ள. ஆனாலும் மக்கா நடக்கக்கூடிய செய்திகளை இரவு நேரத்துல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வந்து செய்தியை சொல்லுவார். அப்ப அஸ்மா ரலியல்லாஹு தஆலா இரவுல உணவு கொண்டு வருவாங்க. அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு மகனார் அன்னைக்கு இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளாமல் இருந்தாலும் கூட மக்கால முஷ்ரிக்கீன மக்கா என்னங்களை திட்டங்களை போடுறாங்கிறத செய்தி சொல்லக்கூடிய இடங்கள் இங்கதான் வந்துருந்துச்சு. எங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 3 நாள்கள் தங்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செஞ்சாங்க? மதீனாவின் பக்கமாக ஹிஜ்ரத் செய்தார்கள். இதுதான் இந்த மலையினுடைய வரலாற்று நிகழ்வு. யாரெல்லாம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்த்தார்களோ அவங்களுக்கு பேர் என்ன?
சஹாபாக்கள்.
சஹாபாக்கள். யார் யாரெல்லாம் அங்க இப்ப சஹாபாக்கள் இருந்தாங்க? அப்போ
அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு.
இப்படி போலாம் லட்சம் பேரை. அந்த நேரத்தில் யார் இருந்தா? அபூபக்கர் சித்திக் இருந்தா, முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருந்தாங்களா? அவங்க கூட வேற யார் வந்து பார்த்தாங்க? அங்க பாம்பு வந்து பார்த்துச்சு. அந்த பாம்பும் ஒரு சஹாபி தான். பாம்பு என்னது? ஒரு சஹாபி தான். இந்த மலையும் அந்த மலையும் என்னது? ஒரு சஹாபி போலதான். அதனால நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பாதுகாப்பு அளித்த மலை. அல்லாஹ் இடத்துல துஆ செய்வோம், யா அல்லாஹ்வே, எப்படி நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை விட்டும் நீ காப்பாற்றினாயோ, ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கும் எதிராக ஆயிரக்கணக்கான எதிரிகள் சூழ்ச்சி செய்து கொண்டிருக்கிறார்கள். யா அல்லாஹ்வே, எதிரிகளுடைய சூழ்ச்சிகளை விட்டு எப்படி நபியையும் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்களையும் ஒட்டுமொத்த சஹாபாக்களையும் நீ காப்பாற்றினாயோ, அதுபோல ரப்பே ரஹ்மானே, எங்களுக்கு எதிராக, முஸ்லிம்களுக்கு எதிராக உலக நாடுகள்ல இருக்கக்கூடிய இஸ்லாத்தினுடைய எதிரிகள் என்னென்ன திட்டங்களை போட்டாலும் யா அல்லாஹ்வே, நீ அவர்களை காப்பாற்றியது போல் எங்களையும் நீ காப்பாற்றுவாயாக.
ஆமீன்.
எங்களுடைய பிரச்சனையை தீர்த்து வைப்பாயாக.
சும்ம ஆமீன்.
எங்களுடைய ஹலாலான நாட்டத்தை நிறைவேற்றுவாயாக. யா அல்லாஹ், நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது உண்மையான பிரியம் கொண்ட மக்களுடைய கூட்டத்தில் எங்களையும் சேர்ப்பாயாக. யா அல்லாஹ், அவருடைய பாதைகளை மட்டுமே பின்பற்றக்கூடிய மக்களாக எங்களை ஆக்குவாயாக. எங்களுடைய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பாயாக. எங்களுடைய நாட்டங்களை நிறைவேற்றி வைப்பாயாக. யா அல்லாஹ், நீ நபிக்கு உதவி செய்த இடம் இது. யா அல்லாஹ், நீ எங்களுக்கும் உதவி செய்வாயாக. யா அல்லாஹ், அந்த உதவி என்பது மீண்டும் மீண்டும் எங்களுடைய குடும்பத்தாரோடு, எங்களுடைய சந்ததிகளோடு யா அல்லாஹ் இங்கு வந்து ZIYARATH செய்யக்கூடிய, ஹஜ் உம்ரா செய்யக்கூடிய பாக்கியத்தை எங்கள் அனைவருக்கும் தந்தருள் புரிவாயாக. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. صل على النبي محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. அங்கேயே இருக்கு நிறைய போற வழியில.
டேய் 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 வாடா டேய்.
جزاك الله خيرا كثيرا.